ஹர ஹர நம பார்வதி பதையே, ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம் தில்லை அம்பலம், வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. இப்போது கார்த்திகை மாதம் பிறக்க போகிறது திங்கட்கிழமை. இந்த கார்த்திகை மாதத்துக்காக சிவபெருமானுக்கும் முருகனுக்கும் உகந்த மாதம். அதனால் சங்காபிஷேகம் ஒவ்வொரு கார்த்திகை சோமவாரமும் எல்லா சிவன் கோவில்லையும் ரொம்ப விமர்சையாக நடக்கும். அப்போ வந்து அபிஷேகத்தும் போது தயவு செஞ்சு யாரும் மற்ற பதிகங்கள் பாட வேண்டாம். இப்போ ருத்ரம் தான் ஜபிப்பா கோவில் அபிஷேகம் பண்ணும்போது. இந்த தேவாரத்தெல்லாம் நீங்கள் அலங்காரம் பண்ணும்போது திறப்பு விட்டுருக்கும்போது நீங்கள் கண்டிப்பாக எல்லா devaram திருவாசகம் எல்லாமே பாடணும். அதனால் இதை முக்கியமாக நான் சொல்லிக் கொடுக்குறேன். கார்த்திகை மாதம்ல கற்றுண்டு இப்போ ஒவ்வொரு சோமவாரமும் கற்றுண்டு டெய்லியே பாடுங்க. இது வந்து என்ன பதிகம்னு கேட்டான்னா, திருநாவுக்கரசு பெருமான் அருளிய திரு anga malai, ஸ்தலம் திருப்பூந்துருத்தி. அந்த ஸ்தலம் இது ரொம்ப விசேஷம். காரணம் என்னென்னா, நம்மளுக்கெல்லாம் இந்த அங்கங்கள் இருக்கு இல்லையா, அந்த ஒவ்வொரு அங்கமும் எப்படி நம்ம பயன்படுத்தணும், நம்ம இறைவனுக்கு எப்படி எந்த வகையில் நம்ம பயன்படுத்தணுங்கிறத உணர்த்துகிறது இந்த தேவார பாடல். அதனால் அவசியம் எல்லாரும் கற்றுங்கோ, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அது மூலிமா அந்த புண்ணியத்தையும் உங்களுக்கு கிடைக்கும். அவள் ஷேர் பண்ணுறதுனால, அவள் கற்றுக்கிறதுனால அந்த புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் நான் சொல்கிறேன். இப்போ நம்ம இந்த devaram கற்றுக்கலாம். இது என்னன்னா, இந்த devaram பாடுறதுனால நமக்கு பிறவி பயன் நீங்கும். நீங்கிறதோடு இல்லாமல் நமக்கு நல்ல வாழ்க்கை அமையும். நம்ம மேலும் மேலும் நமது வாழ்க்கை உயிருள்ள வரைக்கும் நல்ல சிறப்பாக அமையும். ஏன்னா ஈஸ்வரனை பற்றி நம்ம பாடுறோம், நம்ம அங்கங்கள் வேறு எதுக்கும் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது, இதுக்கு தான் நம்ம படைச்சிருக்காங்கிறத உணர்ந்து பாடணும். அதுக்காக தான். ஓகே, நம்ம இப்போ கற்றுப்போம். இந்த தேவாரத்தின் ஆரம்ப வரிகள் திரு anga malai யில் தலையே நீ வணங்காய் தலைமாலை தலைக்கு அணிந்து அப்படிங்கிற ஆரம்ப வரிகள். ராகம் பந்துவராளி. அதாவது தேவாரத்தில் வந்து பண்ணுன்னு சொல்லுவோம். பண்ணு அப்படிங்கிறதுல இது சாதாரிங்கிற பண்ணை சேர்ந்தது. கர்நாடக இதில் வந்து ராகம் பந்துவராளி. இதில் சாதாரிங்கிறது கர்நாடக சங்கீதத்தில் பந்துவராளின்னு பேர். அதுக்கு ரெஃபரன்ஸ் உங்களுக்கு இந்த தேவார பாடல் வந்து ஆரம்பிக்கணும் இல்லையா, அதுக்கு ரெஃபரன்ஸுக்கு ஒரு திரைப்பட பாடல் ஒன்று, ஏழு ஸ்வரங்களுக்குள் எத்தனை பாடல், அந்த பாட்டு வந்து ரெஃபரன்ஸு உங்களுக்கு எடுக்கிறதுக்கு ஈஸி, பேஸ் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நான் வந்து இந்த ரெஃபரன்ஸ் பாட்டு இருக்கு சொன்னேன் இல்லையா, 7 ஸ்வரங்களுக்குள், அந்த ஃபஸ்ட் லைனை பாடிட்டு உங்களுக்கு அந்த devaram ஆரம்ப வரி தலையே நீ வணங்காய் அதை வந்து பாடி காமிச்சேன்னா உங்களுக்கு அது புரியும். அதனால நான் பாடி காமிக்கிறேன். 7 ஸ்வரங்களுக்குள் எத்தனை பாடல். இப்போ devaram. தலையே நீ வணங்காய் தலை மாலை தலை கணிந்து. இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு புரியறதுக்காக அதை பாடி காமிச்சேன். தாளம் ரூபக தாளம். ரூபக தாளம்ங்கிறது நான் போட்டு காமிக்கிறேன். 1 2 3 1 2 3 1 2 3. இந்த கையை திருப்பணும். 2 1, 2 தாளம் ஒரு தாளம், அதுதான் ரூபக தாளம். முதல் லைன் வேணால் நான் பாடி காமிக்கிறேன், அப்புறம் கண்டினியூஸாக சொல்லி கொடுக்குறேன். தலையே நீ வணங்காய் தலை மாலை தலை கணிந்து. இதில் என்னென்னா இதுதான் ரூபக தாளம். முதல்ல நீங்கள் என்ன பண்ணுறீங்கோ, பிரிச்சுன்னு விடுங்கோ. மொத்தம் இதில் வந்து 12 ஸ்டான்ஸாக இருக்குது. ஒரு ஸ்டான்ஸாக்கு 2 லைன் இருக்குது. பிரிச்சுன்றுங்க. பிரிச்சுன்ட்டேன்னா உங்களுக்கு பாடுறதுக்கு எங்கே நிறுத்தணுங்கிறது சௌரியமாக இருக்கும். அதே மாதிரி முதல்ல ஏரோவை சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு 2 லைன், ஃபஸ்ட்டு ஸ்டான்ஸாக்கு டவுன்வேர்டு ஏரோ மார்க், அடுத்த ஸ்டான்ஸாக்கு அப்வேர்டு ஏரோ மார்க்கு. அதே மாதிரி எண்டிங்கில் வந்து எல்லா ரெண்டு லைனுக்குமே ஏற்றி போட்டுக்கோங்க. இது இந்த ஃபஸ்ட் லைன் எப்படியோ அதே மார்க்கிங்ஸ் தான் 12 ஸ்டான்ஸாக்கும் அதே மாதிரி தான், அது நோட் பண்ணிட்டுருங்கோ. இப்போ பிரிக்கிறத சொல்லிடுறேன். தலையே நீ வணங்காய் ஸ்லாஷ் தலைமாலை தலைக்கு அணிந்து ஸ்லாஷ் தலையாலே பலி தேரும் தலைவனே. இந்த இடத்துல என்ன பண்ணோம், நீங்கள் ப்ராக்கெட்டில் 3 சங்கதி வரும் போட்டுருங்க, 3ன்னு மார்க் பண்ணிட்டுருங்கோ. ஸ்லாஷ் தலையே நீ வணங்காய், அதை மட்டும் 2 தடவை பாடணும். அடுத்த ஸ்டான்ஸா மார்க்கிங் அதே தான் முன்னாடியே சொல்லிட்டேன். இப்போது ஸ்லாஷ் போட்டுக்கோங்க. கண்காள் காண்மின்களோ கடல் நஞ்சு உண்ட கண்டன் தன்னை என் தோள் வீசி நின்று ஆடும் பிரான் தன்னை ஸ்லாஷ் கண்காள் காண்மின்களோ. அதுவும் அந்த கண்காள் காண்மின்களோ அந்த கடைசியில் அந்த ஸ்லாஷுக்கு அப்புறம் வர வார்த்தைகள் வந்து ரெண்டு ரெண்டு வாட்டி பாடணும்.
இதுக்கு சங்கதி கிடையாது. மூணாவது செவிகால் கேண்மின்களோ ஸ்லாஷ் சிவன் எம் இறை செம்பவள, ஏற்றி போட்டுக்கோங்க ஏற மார்க்கு. எரிபோல் மேனி பிராந்திரம் எப்போதும் ஸ்லாஷ் செவிகால் கேண்மின்களோ. அந்த செவிகால் கேண்மின்களோ அண்டர்லைன் பண்ணிவிட்டு 2 தடவை பாடணும். அடுத்தது மூக்கே நீ முரலாய் ஸ்லாஷ் முதுகாடு உரை முக்கண்ணனை. அடுத்தது வாக்கே நோக்கிய மங்கை மணாளனை ஸ்லாஷ். இந்த வாக்கே அந்த லைன் மட்டும் 3 தடவை பாடணும், 3 சங்கதி வரும். அடுத்தது மூக்கே நீ முரலாய், அது மட்டும் 2 தடவை பாடணும். ஸோ நாலு ஸ்டான்ஸாக முடிஞ்சு கொடுத்து. அஞ்சாவது வாயே வாழ்த்து கண்டாய் ஸ்லாஷ் மத யானை உரி போர்த்து. அடுத்தது பேய்வாழ் காட்டு ஸ்லாஷ் அகத்து ஆடும் பிரான் தன்னை ஸ்லாஷ் வாயே வாழ்த்து கண்டாய். அந்த வாயே வாழ்த்து கண்டாய் நான் சொன்னேன் கடைசி இது வரதெல்லாம் ஸ்லாஷுக்கு அப்புறம் கடைசி வார்த்தைகளெல்லாம் 2 தடவை பாடணும். சிக்ஸ்த்து ஸ்டான்ஸா நெஞ்சே நீ நினையாய் ஸ்லாஷ் நிமிர் புன்சடை நின்மலனை மஞ்சாடும் மலை மங்கை மணாளனை ஸ்லாஷ் நெஞ்சே நீ நினையாய் வந்து 2 தடவை பாடணும். அடுத்தது கைகால் கூப்பித்தொழீர் ஸ்லாஷ் கடி மாமலர் தூவி நின்று பைவாய் பாம்பு அறை ஆர்த்த பரமனை ஸ்லாஷ் கைகால் கூப்பித்தொழில். அந்த கைகால் கூப்பித்தொழில் 2 தடவை பாடணும். அது சில இந்த பைவாய் பாம்பு அறை ஆர்த்த பரமனை வந்து சேர்த்து பாடும்போது பைவாய் பாம்பரை ஆர்த்த பரமனைன்னு வரும். அதனால தான் இப்போ பிரிச்சே காமிச்சிட்டேன் உங்களுக்கு. எட்டாவது ஆக்கையால் பயன் என் ஸ்லாஷ் அரண் கோயில் வலம்பந்து. அடுத்தது பூக்கையால் ஸ்லாஷ் அட்டி போற்றி எண்ணாத ஸ்லாஷ் இவ் ஆக்கையால் பயன் என். அது வந்து தனியாக வரணும். இவ் ஆக்கை இந்த உடம்பால் என்ன பயன்கிற மாதிரி அந்த அர்த்தம். இவ் ஆக்கையால் பயன் என், அது வந்து 2 தடவை பாடணும். நைன்த்து கால்களால் பயன் என் ஸ்லாஷ் கரை கண்டன் உரை கோயில். அடுத்தது கோல கோபுர கோகரணம் சூழா ஸ்லாஷ் கால்களால் பயன் என் 2 தடவை பாடணும். அடுத்து 10th stanza உற்றார் ஆர்வுளரோ ஸ்லாஷ் உயிர் கொண்டு போம்பொழுது ஸ்லாஷ். அடுத்தது குற்றாலத்து உரை கூத்தனல்லால் நமக்கு, இது வந்து 3 சங்கதி வரும், நோட் பண்ணிக்கோங்க. ஸ்லாஷ் உற்றார் ஆர்வுளரோ, அது 2 தடவை பாடணும். ஆக்சுவலாக இந்த வரிகள் பாடும்போது நம்மளை மறந்து நம்ம கண்ணில் ஜலம் வரணும், அப்போ தான் உணர்ந்து பாடுறோங்க அர்த்தம். உண்மையில் நான்லாம் அது கற்றுக்கும் போது எவ்வளோ தர அழுதுருக்கேன் இது இந்த லைன் வரும்போது.
11வது, அதனால் நல்லா கற்றுண்டு நல்லா உணர்ந்து பாடுங்க அந்த தேவாரத்தை. 11வது, இருமாந்து இருப்பன்கொலோ ஸ்லாஷ் ஈசன் பல்கணத்து எண்ணப்பட்டு. ஆனால் சேர்த்து பாடும்போது ஈசன் பல்கணத்தெண்ணப்பட்டுன்னு வரும். பிரித்து பாடுறவா பிரித்து பாடலாம். அடுத்தது இருமான் ஏந்திதன் ஸ்லாஷ் சேவடிக்கு சென்று ஸ்லாஷ் அங்கு இருமாந்து இருப்பன் கொலோ. அது வந்து அங்கு இருமாந்து இருப்பன் கொலோ 2 தர பாடணும். 12th stanza, தேடி கண்டு கொண்டேன் ஸ்லாஷ் திருமாலொடு நான்முகனும். அடுத்தது தேடி தேட ஒணாதேவனை ஸ்லாஷ், இது வந்து 3 சங்கதி வரும். அந்த தேடி தேட ஒணாதேவனை என்னுளே, அது வந்து 3 சங்கதி. அடுத்தது தேடி கண்டு கொண்டேன், அது மட்டும் 2 தடவை பாடணும். அவ்வளோதான். மார்க்கிங்ஸ்லாம் நல்லா கரெக்டாக பண்ணிட்டேன்னாக்க பாடுறது ஈஸியாக சிவபெருமான் அருளை நல்லா கற்றுக்கலாம் நீங்கள். இப்போது நம்ம கற்றுக்கலாம். ஒரு ஒரு லைனையும் நான் ரெண்டு ரெண்டு தடவை பாடுறேன். இப்போ நான் கற்றுக் கொடுக்குறேன். ஒரு ரெண்டு லைனையும் ஒரு ஸ்டான்ஸா, ஒவ்வொரு ஸ்டான்ஸாவையும் ரெண்டு ரெண்டு லைனையும் சேர்த்து ஒரு தடவை, அது மாதிரி திருப்பி இன்னொரு தடவை பாடுறேன். இந்த 3 சங்கதி வர இடத்த மட்டும் நான் தனியாக பாடி காமிக்கிறேன். ஏன்னா அது வந்து திருப்பி முதல்ல எடுக்கும்போது கொஞ்சம் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது கொஞ்சம் சிரமமாக தெரியும். அதனால் அந்த 3 சங்கதியை மட்டும் எப்படி ஏற்றணும் இறக்கணுங்கிறத தனியாக சொல்லி கொடுக்குறேன். இப்போது இறைவன் அருளில் கற்றுக்கலாம். தலையே நீ வணங்காய் தலை மாலை தலை கணிந்து தலையாலே பலி தேரும் தலைவனை தலையாலே பலி தேரும் தலைவனை தலையாலே பலி தேரும் தலைவனை தலையே நீ வணங்காய் தலையே நீ வணங்காய். தலையே நீ வணங்காய் தலை மாலை தலை கணிந்து தலையாலே பலி தேரும் தலைவனை தலையாலே பலி தேரும் தலைவனை தலையாலே பலி தேரும் தலைவனை தலையே நீ வணங்காய் தலையே நீ வணங்காய். அடுத்தது கண்காள் காண்மின்களோ கடல் நஞ்சுண்ட கண்டன் தன்னை. பாடுங்க. கண்காள் காண்மின்களோ கடல் நஞ்சுண்ட கண்டன் தன்னை எந்தோள் வீசி நின்றாடும் பிரான் தன்னை கண்காள் காண்மின்களோ கண்காள் காண்மின்களோ. ரெண்டுத்தையும் சேர்த்து ஒரு வாட்டி பாடுறேன். கண்காள் காண்மின்களோ கடல் நஞ்சுண்ட கண்டன் தன்னை என் தோள் வீசி நின்றாடும் பிரான் தன்னை கண்காள் காண்மின்களோ கண்காள் காண்மின்களோ. செவிகாள் கேள்மின்களோ சிவன் எம் இறை செம்பவள. பாடுங்க. செவிகாள் கேள்மின்களோ சிவன் எம் இறை செம்பவள எரிபோல் மேனி பிராந்திரம் எப்போதும் செவிகாள் கேண்மின்களோ. பாடுங்க. எரிபோல் மேனி பிராந்திரம் எப்போதும் செவிகாள் கேண்மின்களோ செவிகாள் கேள்மின்களோ. அடுத்தது மூக்கு. மூக்கே நீ முரலாய் முதுகாடுரை முக்கணனை. பாடுங்க. மூக்கே நீ முரலாய் முதுகாடுரை முக்கண்ணனை வாக்கே நோக்கிய மங்கை மணாளனை. மூணு சங்கதி. வாக்கே நோக்கிய மங்கை மணாளனை வாக்கே நோக்கிய மங்கை மணாளனை மூக்கே நீ முரலாய் மூக்கே நீ முரலாய். இப்போ ஃபுல்லுத்தையும் பாடி காமிக்கிறேன். மூக்கே நீ முரலாய் முதுகாடுரை முக்கணனை வாக்கே நோக்கிய மங்கை மணாளனை வாக்கே நோக்கிய மங்கை மணாளனை வாக்கே நோக்கிய மங்கை மணாளனை மூக்கே நீ முரலாய் மூக்கே நீ முரலாய். அடுத்தது வாய். வாயே வாழ்த்து கண்டாய் மத யானை உரி போத்து. பாடுங்க. வாயே வாழ்த்து கண்டாய் மத யானை உரி போத்து பேய்வாழ் காட்டகத்து ஆடும் பிரான் தன்னை வாயே வாழ்த்து கண்டாய். பாடுங்க. பேய்வாழ் காட்டகத்து ஆடும் பிரான் தன்னை வாயே வாழ்த்து கண்டாய் வாயே வாழ்த்து கண்டாய். அடுத்தது நெஞ்சு. நெஞ்சே நீ நினையாய் நிமிர் புன்சடை நின்மலனை. பாடுங்க. நெஞ்சே நீ நினையாய் நிமிர் புன்சடை நின்மலனை மஞ்சாடும் மலை மங்கை மணாளன் நெஞ்சே நீ நினையாய் நெஞ்சே நீ நினையாய். பாடுங்க. மஞ்சாடும் மலை மங்கை மணாளனை நெஞ்சே நீ நினையாய் நெஞ்சே நீ நினையாய். அடுத்தது கை எதுக்குங்கிறதுக்கு. கைகால் கூப்பி தோழி கடிமாமலர் தூவி நின்று. பாடுங்க. கைகால் கூப்பி தோழி கடிமாமலர் தூவி நின்று பைவாய் பாம்பு அறை ஆர்த்த பரமனை கைகால் கூப்பி தோழி கைகால் கூப்பி தோழீர். பாடுங்க. பைவாய் பாம்பு அறை ஆர்த்த பரமனை கைகால் கூப்பி தோழீர் கைகால் கூப்பி தோழீர். அடுத்தது ஆக்கை. ஆக்கையால் பயன் என் அரண் கோயில் வலம் வந்து. பாடுங்க. ஆக்கையால் பயன் என் அரண் கோயில் வலம் வந்து பூக்கையால் அட்டி போற்றி என் நாத இவ்வாக்கையால் பயன் என், இவ்வாக்கையால் பயன் என். பாடுங்க. பூக்கையால் அட்டி போற்றி என் நாத இவ்வாக்கையால் பயன் என், இவ்வாக்கையால் பயன் என். அடுத்தது ஆக்கைனா உடம்பு. அடுத்தது கால்கள். கால்களால் பயன் என் கரை கண்டன் உரை கோயில். பாடுங்க. கால்களால் பயன் என் கரை கண்டன் உரை கோயில். கோல கோபுர கோகரணம் சூழ கால்களால் பயன் என், கால்களால் பயன் என். பாடுங்க. கோல கோபுர கோகரணம் சூழ கால்களால் பயன் என், கால்களால் பயன் என். அடுத்தது இப்போ 10th stanza. உற்றார் ஆர் உளரோ உயிர் கொண்டு போம்பொழுது. பாடுங்க. உற்றார் ஆர் உளரோ உயிர் கொண்டு போம்பொழுது. குற்றாலத்து உரை கூத்தனல்லால் நமக்கு, குற்றாலத்து உரை கூத்தனல்லால் நமக்கு, குற்றாலத்து உரை கூத்தனல்லால் நமக்கு. உற்றார் ஆருளரோ, உற்றார் ஆருளரோ. இப்போ ரெண்டு லைனையும் சேர்த்து பாட்டாங்க. உற்றார் ஆர் உளரோ உயிர் கொண்டு போம்பொழுது. குற்றாலத்து உரை கூத்தனல்லால் நமக்கு, குற்றாலத்து உரை கூத்தனல்லால் நமக்கு, குற்றாலத்து உரை கூத்தனல்லால் நமக்கு. உற்றார் ஆருளரோ, உற்றார் ஆருளரோ. சில புக்கில் குற்றாலத்துறை கூத்தனல்லால் நமக்குன்னு இருக்கும். நம்ம நான் வந்து பிரித்து பாடி காமிச்சிட்டேன். நீங்கள் சேர்த்தும் பாடலாம், பிரிச்சும் பாடலாம். அடுத்தது ஏறுமாந்து இருப்பன் கொலோ ஈசன் பல்கணத்து எண்ணப்பட்டு சிறுமான் ஏந்தி தன் சேவடி கீழ் சென்று அங்கு இருமாந்திருப்பன் கொலோ, அங்கு இருமாந்து இருப்பன் கொலோ.
12th stanza. தேடி கண்டு கொண்டேன் திருமாலொடு நான் முகனும். பாடுங்க. தேடி கண்டு கொண்டேன் திருமாலொடு நான் முகனும். தேடி தேடவோனா தேவனை என்னுளே, தேடி தேடவோனா தேவனை என்னுளே, தேடி தேடவோனா தேவனை என்னுளே, தேடி கண்டு கொண்டேன், தேடி கண்டு கொண்டேன். இப்போ லாஸ்ட் ஸ்டான்ஸா ஃபுல்லாக படிக்க அனுப்பிச்சுட்றேன். தேடி கண்டு கொண்டேன் திருமாலொடு நான் முகனும். தேடி தேடவோனா தேவனை என்னுளே, தேடி தேடவோனா தேவனை என்னுளே, தேடி தேடவோனா தேவனை என்னுளே, தேடி கண்டு கொண்டேன், தேடி கண்டு கொண்டேன். இல்லையா? இப்போ ஃபுல் தேவாரத்தையும் அடியேன் பாடி காமிச்சுட்றேன். நீங்கள் நன்னா கற்றுக்கோங்கோ. அதாவது ஃபஸ்ட்டு ரெண்டு லைனை நன்னா ஏற்ற இறக்கம்லாம் பார்த்து கற்றுன்ட்டேன்னாக்கா மற்றதெல்லாம் ஈசன் அருளில் கண்டிப்பாக நன்னா வந்துடும். இப்போ ஃபுல்லாக பாடி காமிச்சுட்றேன். தலையே நீ வணங்காய் தலை மாலை தலை கணிந்து, தலையாலே பலி தேரும் தலைவனை, தலையாலே பலி தேரும் தலைவனை, தலையாலே பலி தேரும் தலைவனை, தலையே நீ வணங்காய், தலையே நீ வணங்காய். கண்காள் காண்மின்களோ கடல் நஞ்சுண்ட கண்டன் தன்னை, என் தோள் வீசி நின்றாடும் பிரான் தன்னை, கண்காள் காண்மின்களோ, கண்காள் காண்மின்களோ, செவிகாள் கேண்மின்களோ, சிவன் எம் இறை செம்பவள எரிபோல் மேனி பிரான் தீரம் எப்போதும் செவிகாள் கேண்மின்களோ, செவிகாள் கேண்மின்களோ.
மூக்கே நீ முரலாய் முதுகாடுரை முக்கணனை வாக்கே நோக்கிய மங்கை மணாளனை வாக்கே நோக்கிய மங்கை மணாளனை வாக்கே நோக்கிய மங்கை மணாளனை மூக்கே நீ முரலாய் மூக்கே நீ முரலாய். வாயே வாழ்த்து கண்டாய் மத யானை உரி போர்த்து பேய்வாழ் காட்டகத்து ஆடும் பிராந்தனை வாயே வாழ்த்து கண்டாய் வாயே வாழ்த்து கண்டாய். நெஞ்சே நீ நினையாய் நிமிர் புன்சடை நின்மலனை மஞ்சாடும் மலை மங்கை மணாளனை நெஞ்சே நீ நினையாய் நெஞ்சே நீ நினையாய். கைகால் கூப்பி தொழீர் கடிமாமலர் தூவி நின்று பைவாய் பாம்பு அறை ஆர்த்த பரமன் கைகால் கூப்பி தொழீர் கைகால் கூப்பி தொழீர். ஆக்கையால் பயன் என் அரண் கோயில் வலம் வந்து பூக்கையால் அட்டி போற்றி என்னாத இவ்வாக்கையால் பயன் என் இவ்வாக்கையால் பயன் என் கால்களால் பயன் என் கரை கண்டன் உரை கோயில் கோல கோபுர கோகரணம் சூழ கால்களால் பயன் என் கால்களால் பயன் என். உற்றார் ஆர்வுளரோ உயிர் கொண்டு போம்பொழுது குற்றாலத்து உரை கூத்தனல்லால் நமக்கு குற்றாலத்து உரை கூத்தனல்லால் நமக்கு குற்றாலத்து உரை கூத்தனல்லால் நமக்கு உற்றார் ஆருளரோ உற்றார் ஆருளரோ. ஏறுமாந்து இருப்பன் கொலோ ஈசன் பல்கணத்து எண்ணப்பட்டு சிறுமான் ஏந்தி தன் சேவடி கீழ் சென்று அங்கு இருமாந்திருப்பன் கொலோ அங்கு இருமாந்து இருப்பன் கொலோ.
தேடி கண்டு கொண்டேன் திருமாலொடு நான் முகனும். தேடி தேடவோனா தேவனை என்னுள்ளே, தேடி தேடவோனா தேவனை என்னுள்ளே, தேடி தேடவோனா தேவனை என்னுள்ளே, தேடி கண்டு கொண்டேன், தேடி கண்டு கொண்டேன். ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். எல்லாரும் அவசியமாக கற்றுங்கோ, கற்றுண்டு பாடுங்கோ, டெய்லியே பாடுங்கோ. முக்கியமாக கார்த்திகை மாதம் 30 நாளும் பண்ண ரொம்ப விசேஷம். கோவிலில் சங்காபிஷேகம் நடக்கும். திருப்பியும் சொல்கிறேன், திரை போட்டிருக்கும்போது எந்த பாட்டாக இருந்தாலும் திரை போட்டிருக்கும்போது பாடுங்கோ. அங்கே சிவாச்சாரியாளுக்கு ஹோமம் பண்ணுறதுக்கு இடைஞ்சலாக எதுவும் பாட வேண்டாம். அவளுக்கு ருத்ரம் சொல்கிறதுக்கு வழி விட்டுருங்கோ. ரொம்ப தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன். நிறையா கோவிலில் அந்த அப்போ தான் பாடுறா. நம்ம கண்குளிர பார்க்கறதுக்கு இப்போ இதுலேயே பார்த்துடுறோம். நம்ம கண்குளிர அபிஷேகத்தை பார்க்கறதுக்கு தான் நம்ம அங்கே போய் உட்காந்துருக்கோம். ஈசன் அதுக்கு தான் நம்மளை கூப்பிட்ருக்கான். அதை விட்டுவிட்டு புக்கவாகத்தை பாடுறதுல என்ன பிரயோஜனம் சொல்லுங்கள்? கண் இருந்து என்ன பயன்? அவனை பார்க்கறதுக்கு தானே நம்ம அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு போகிறோம் நம்ம. அதனால் அதை உணர்ந்து நீங்கள் திரை போட்டிருக்கும்போது நீங்கள் என்ன வேணால் பாடுங்கோ. devaram கற்றுண்டு மனங்குளிர பாடுங்கோ. ஈசனருள் எல்லாருக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். இது சத்தியம். அது எல்லாரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று ஆயுள் ஆரோக்கியத்தோடு நன்னா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டு ஈசனருளால் இந்த தேவாரத்தை சொல்லிக் கொடுக்குறேன்.